ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் நன்றி விளைச்சம் போட்டு காட்டுறதுனால சில விஷயங்கள் நீதி வழங்குவதற்கு ஏதுவாக சில உண்மைகள் வெளியே உங்களுடைய பணியும் காரணமாக இருந்திருக்கிறது முக்கியமாக இது பாராட்டு விழா நடத்துற நேரம் இல்ல பாராட்டிய நன்றி சொல்ல வேணும் ஏன் வந்தாரு கேட்கறதை விட வந்தாரேங்கற சந்தோஷப்பட்டுங்கிறது தான் முக்கியம் இது அவருடைய ஏரியா அவருடைய வீடு இருக்கிற இடம் அவர் ஊர் அவர் மக்கள் அவர் தேடி வராமல் யார் வருவாங்க ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காதீங்க கட்சியும் இப்போ பொறுத்தவரை அது இப்போ நீங்கள் அந்த தவிர எல்லாரும் அதை பார்க்கறது பதினெட்டு பன்னெண்டு பதினொன்றுன்னு நம்பராக பார்க்காதீங்க ஒரு ஒரு அம்மா ஒரு பிள்ளை ஒரு பேரன் அதை இழந்துட்டு நிற்கிற தாத்தா பாட்டி குடும்பம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தே ஆகணும் நம்ம எல்லாரும் மனிதர்கள் தாங்கிறதுனால அந்த கோணத்தில் பார்க்கலாம் இப்போ கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு அதனால் அதை பற்றி ஜாஸ்தி கமெண்ட் அடிக்கிறதோ இல்லது வேறு சதி திட்டங்களை பற்றி பேசுறதுக்கோ இது நேரம் அதெல்லாம் சட்டமும் நீதியும் பார்த்துக்கோம் இப்போதைக்கு நேரத்தில் வந்து இன்னமும் உயிர் சேதம் ஏற்படாமல் காப்பாற்றுன்னா பாலாஜி அவர்களுக்கு நன்றி சொல்லணும் இதை மிக சிறப்பாக ஒரு தலைமை பண்புடன் ஏற்று காழ்ப்பு எதையும் காட்டி காலாமல் சட்டத்தை மாற்றம் வழி நடத்தணுங்கிற முறையில் முதல்வர் அவர்கள் செயல்பட்ட விதம் எனக்கு பெருமையாகவும் இருக்குது நன்றி சொல்ல இருக்கிறோம் ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயாட்ட முதல்வர்கிட்ட வைக்கணும் இனி இந்த மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு எல்லா கட்சிகளுக்குமே அழுத்தமான சட்டங்களும் ஒதுக்குப்புறத்தில் இவர்கள் சந்தித்து கொண்டு இவர்கள் பரப்புரை வழங்கும் இடமாக அமைக்க வேண்டும் அது ஒரு முன்னுதாரணமாக நாட்டிற்கே முன்னுதாரணமாக மீண்டும் தமிழகம் திகழ வேண்டும் இந்த விஷயத்திலையும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அதாவது தவிர சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணுங்கிறது வந்து எல்லா சிட்டிசன்ஸும் உணர வேண்டிய முக்கியமான விஷயம் சிட்டிசன்ஸுக்கு புரிஞ்சது அளவுக்கு தலைவர்களுக்கும் புரியணும் தயவுசெய்து இது இந்த நேரத்தில் நம்ம வந்து அதை குழப்பிக்கில்லாமல் செய்தியை நேர்மையாக சொல்லுங்கள் ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் வந்து யார் உண்மை அப்படின்னு கேட்குற காலகட்டம் இது உண்மைன்னா பல உண்மை இருக்குதுன்னு சொல்கிற காலகட்டம் உண்மை ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் சட்டமும் நீதியும் அனைவருக்கும் ஒரே விதமாக அமைய வேண்டும் நேர்மையாக அமைய வேண்டும் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன அதை பற்றி என்ன சொல்கிறீங்க இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னா எல்லாருக்கும் நாட்டு நடப்பு தெரியும் நிகழ்ந்து விட்ட இந்த சோகத்திற்கு அனுதாபம் சொல்வதற்கும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வழியையும் இனிமேல் இந்த மாதிரி நேராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கிறது தான் நான் வண்டியில் கூட அது தான் பேசிட்டு வந்தோம் இன்னொரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கலைங்கிறத விட அந்த இடத்துல கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் பாலத்தில் இருந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருந்தா இன்னும் உயிர் சேதங்கள் ஆயிருக்குங்கிறத நம்ம யோசிச்சுட்டு கொஞ்சம் பொறுப்புடன் நாம்

ரெண்டுக்கும் இந்த நேரத்தில் வித்தியாசம் இருக்குது இன்னும் அடுத்தடுத்த மாதங்கள் வரும் அப்போ அரசியல் பேசிக்கலாம் இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியது மனிதாபிமானமும் மனிதமும் இது இனி நிகழாமல் த தவிர்ப்பதற்கு என்ன வழி உண்டுங்கிறதை எல்லா கட்சிகளும் பாரபட்சம் இல்லாமல் உக்காந்து யோசித்து அந்த திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் முதலமைச்சரும் மனதிலகி இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு எங்களுடைய வேண்டுகோள் ஆறுதல் சொல்ல முடியுமா நம்ம எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது பொருந்துமா அவங்களை போதுமா அது போன புள்ள திரும்பி கிடைக்குமா இதை தான் சொல்கிறாங்க இதை கேட்டுக்கங்க இவ்வளோ தாங்க செய்தி இதை இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும் அவங்க அவங்க கிட்ட நீங்கள் அரசியல் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா புள்ள போச்சுங்கிறாங்க எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை இந்த பணம் எவ்வளோ கொடுத்தோங்கிற போட்டியும் வேணாம் அவங்களுக்கு நீதி கிடைக்குதாங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் என்ன நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி போட முடியுமா இவன் ஏன் அக்காவும் த தங்கியும் தம்பி அங்கே இருக்குது அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி இவராக அவரான் எப்படி நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் கடமை என்ன முடியுமோ அவரை செஞ்சுருக்காரு அதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டாம் இடைஞ்சல் பண்ணாமல் இருங்க பாவம் அவர் செய்கிறதை செய்யட்டும் நீங்கள் அப்புறமா நீங்கள் அரசியல் இருக்கவே இருக்க விமர்சனம் இருக்கவே இருக்காது எப்போ வேணால் யார் வேணா யார் மேலே வேணால் வைக்கலாம் இப்போ இருக்க நேரம் வந்து மனிதாபிமானம் காட்ட வேண்டிய நேரம் இனி இது நிகழாமல் இருப்பதற்கு நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி இதுக்கு ஏதுவாக நம்ம நடந்து கொள்ளாமல் தட்டி கேட்கப்பதற்கு உரிமை உங்களை விட வேறு யாருக்கு இருக்குங்க

அந்த அனுபவத்திலிருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும் அது எதிரியாக இருந்தாலும் ஏன்னா அனுபவம்ங்கிறது எல்லாருக்குமே பாடம் ஆனாலும் இப்ப இந்த கட்சி பிரிச்சு தயவு செய்து நீங்க பேசாதீங்க மக்கள் பக்கம் தான் நீங்க பேசணும் எந்த கட்சி பக்கமும் நீங்க தயவுசெய்து பேசாதீங்க சார் அறிவுரை சொல்ற வயசா சார் அவருக்கு அவர் சார் அவர்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்குறீங்க சார் இப்ப காலம் கடந்து இந்த அறிவுரை சொல்றதுல அர்த்தம் இல்ல

நான் அடுத்த மாதம் வருவேன் அதுக்கு அடுத்த மாதம் வருவேன் பேசிக்கலாம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் அவங்கள விட்டுருவோம் நிம்மதியாக இருக்கட்டும் அவங்க அது மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணட்டும் திரும்ப திரும்ப கிண்டி எத்தனை எப்படி செத்தாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டதை எங்கிட்ட ஆளுகிற மாதிரி ஆளுவாங்க அழுது ஓஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க ஆமாங்க அது அதை சொல்லி கட்டுறதே அசிங்கம்னு நான் நினைக்கிறேன் அது யாரும் ஜாஸ்தி கொடுத்தாங்க குறவு இல்லை எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுங்கிறேன் நான் என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன் அரசுக்கு ஏற்கனவே நஷ்டம் அந்த இதில் நம்ம பணம் தான் அது அது அவங்க பணம் அரசுக்கு நஷ்டம்னா நமக்கு நஷ்டம் தான் அவ்வளோதான் அப்படி தான் நினச்சிக்கணும் நம்ம மக்களை பற்றி நினைப்போம் அது சொல்லிட்டேன் இப்போ சாடுற நேரம் இல்லைங்க அதுக்கு சட்டம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு கேள்விகள் இருக்காங்க எஸ்ஐடி வந்து இங்கே உட்காந்துருக்காங்க பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க நீங்களும் நானும் விசாரிக்கிறத விட இன்னும் ஆழமாகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன் வணக்கம்